ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. எங்கள் கொல்லையில் மழை பெஞ்சு கொல்லையில் தண்ணி ஃபுல்லாக ஓடுது. விடிய விடிய மழை பெய்யுது. மழை பெஞ்சதில் இங்கே பாருங்கள், ரோட்டை கிராஸ் பண்ணி, அம்மா கால் நல்லா உள்ளே வாங்குது, ஃபுல்லாக தண்ணி போகுது. வர்ஷித் பாய் இங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணி போகுது. கொல்லை ஃபுல்லாக தண்ணி இறங்குது. அவ்வளோ தண்ணி. இப்போ தான் பூ வந்துட்டுருக்கு. அவ்வளோ தண்ணி இறங்குது. தண்ணியில் மிதக்குறாங்க அப்பாவும் பிள்ளையும். அப்படியே போட்டு ரெண்டு அப்படியே முக்கி எடுங்க. நல்ல மழை தண்ணின்னொடனே அப்படியே ஆட்டம் போடுறாரு அவரு. வரப்பு ஒன்றும் கட்ட முடியாது போல இருக்கு. எல்லாம் நம்ம கொல்லைக்கு தான் வருது தண்ணியெல்லாம்.
கொல்லையெல்லாம் போய் அடிக்குது வேற. என்ன பண்றது தெரியல.
வர்ஷித் பாய்.
பாய் பாய் ஹாய். வாங்க.
ஆறு மாதிரி போகுது. இது ரோடு. இந்த ரோட்டில் எவ்வளோ தண்ணி ஆறு மாதிரி போயிட்டுருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் கொல்லையில் தான் இறங்குதுப்பா.
சரி வாங்க.
அருவி மாதிரி போயிட்டுருக்கு.
இந்தாடா பிரியா.
ம்.
வா இந்தாடா. வாங்க. போதும் வா. அவன் சளி பிடிச்சிக்கானா? இங்க வாடா, டேய்.
இங்கே வாப்பா, இங்கே வாப்பா, இங்கே வாப்பா. வா, நம்ம போகலாம் வா. திரும்ப.
வச்சுட்டியா? ஆ வா.
தண்ணி இது என்ன இது? ஃபோனில் பட்டுரும்பா, வா.
பாப்பா.
வா, ஃபோனில் பட்டுரும் வா.
பாருங்க, அம்மா தண்ணி நிக்குது.
சளி பிடிச்சிச்சா?
சளி ஆல்ரெடியே சளி இருக்கு.
தண்ணி நல்லா ஆட்டம் போட்டு சளி பிடிச்சிக்கிச்சு. விடிய விடிய மழை பெஞ்சா கொல்லை எப்படி ஆகுறது? ஃபுல்லாக வரப்பு ஃபுல்லாக வரப்பே உடச்சிக்கிச்சு.
அங்க வரப்பு உடச்சிக்கிச்சுன்னு சொல்லு.
இங்கே வா, இங்கே அதில் இறங்காத, உள்ளே ஃபுல்லாக பள்ளம்.
ஏய், இழுத்துட்டு போடு, டேய், வாடே.
பள்ளம்.
இந்தாடா.
இந்த பள்ளத்தில் உள்ளே போயிடுவா அப்புறம்.
செருப்பு போடுவா.
வரப்பில் உடச்சிட்டு போகுது. வாங்க போகலாம்.
ம் கொடுங்க. லட்சா.
ம்.